ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். பவுலில் ஒரு ஸ்பூன் பச்சரிசி, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கலாம். பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கலாம். ரெண்டு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சோன்னு ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து, கால் ஸ்பூன் ஜீரகம், ரெண்டு வரமிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை, கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு இரநூத்தம்பது கிராம் நறுக்கி வச்ச வெண்டைக்காயும் இது கூட சேர்த்துடலாம். வெண்டைக்காயை சேர்த்து நல்லா எண்ணெயிலே நல்லா வதங்கி வரட்டும். வெண்டைக்காய்க்கு தேவையான அளவு உப்பு, பச்சை மிளகாய் ஒரு பச்சை மிளகாய் இது கூட சேர்த்துருக்கேன். அதையும் இது கூட நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெண்டைக்காய் வேக தண்ணி ஊற்றிக்கலாம். இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். மிக்சி ஜாரில் தேங்காய் சிறிதளவு போட்டுக்கலாம். ஊற வச்ச பச்சரிசியும் கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாய், கால் ஸ்பூன் ஜீரகம் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்துக்கலாம். மிக்சியில் நல்லா இந்த மாதிரி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றி வச்சிடலாம். மோரை இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்து வச்சுக்கிறணும். மோர் இல்லாட்டால கூட தயிரை கூட இந்த மாதிரி மோராக கரைச்சி எடுத்து கட்டிகள் இல்லாமல் வச்சுக்கலாம். இப்போ நல்லா வத்தி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டு நல்லா பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கிறணும். கெட்டி ஆயிடுச்சுன்னா லைட்டாக தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா இந்த மாதிரி கொதிப்பாக தான் வந்த உடனே அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நம்ம கரைச்சி வச்ச மோரை இது கூட சேர்த்துடலாம். மோரை சேர்த்துட்டு கொதிக்க விடக்கூடாது, நல்லா கலந்து விட்டுக்கணும். மோரும் இந்த மசாலாவும் நல்லா மிக்ஸ் ஆகும்படி. இப்போ மோர் குழம்புக்கு தேவையான அளவு கால் ஸ்பூன் உப்பு போட்டு அதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். லைட்டாக சூடு வந்தோடனே மல்லி இலை கருவேப்பிலை போட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட்டா அவ்வளோதான், சுவையான சூப்பரான வெண்டைக்காய் மோர் குழம்பு ரெடி. இந்த சம்மருக்கு இந்த மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாகவும் சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.